வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் கிருபா. பூந்தமல்லியில் ரம்ஜானை முன்னிட்டு இஸ்லாமியர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இஸ்லாமியர்கள் தங்களது புனித மாதமாகிய ரமலான் முழுவதும் நோன்பு இருந்து முடித்ததை அடுத்து உலகம் முழுவதும் ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக பூந்தமல்லியில் ஐநூறு இஸ்லாமிய பெருமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. தமிழ்நாடு தர்காக்கள் ஜமாத் மற்றும் சாகுல் ஹமிதியா ட்ரஸ்ட் சார்பில் பூந்தமல்லி கரையான்சாவடி கண்டோன்மெண்ட் பகுதியில் இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு தர்காக்கள் ஜமாத் மாநில செயற்குழு தலைவர் காசிம் பாபா ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் நிறுவன தலைவர் சையத் தி திலாவ அலி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பின்னர் அரிசி, மளிகைப் பொருட்கள், புடவை அடங்கிய தொகுப்பு ஐநூறு இஸ்லாமிய குடும்பத்திற்கு வழங்கப்பட்டது. இதில் மாநில பொதுச் செயலாளர் அக்பர் பாஷா, மாநில மாவட்ட நிர்வாகிகள் அப்துல் ரஹ்மான், அமீர், ஜமால் மொய்தீன், இம்தியாஸ் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக பூந்தமல்லியிலிருந்து செய்தியாளர் வினோத்குமார். மேலும் உங்கள் பகுதி செய்திகளை தெரிந்து கொள்ள ரெட் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
ஆ ஐயா, அப்படியே ஒவ்வொருத்தராக கொடுத்துனுப்பீங்க வீடியோக்கு எனக்கு. அப்படியே ஒவ்வொருத்தராக டோக்கன் வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிடுங்க.